மண்ணை மலடாக்காமல் பொன்னாக்குவோம்.
மண்ணை மலடாக்காமல் பொன்னாக்குவோம்.
WorldSoilDay,
WorldSoilDay, உலக மண் தினம்.
உலக மண் தினம்.
இந்த மண் இல்லை அப்படின்னா நம்ம யாரும் உயிரோடு இல்லை. நானோ விலங்குகளோ பறவைகளோ யாருமே உயிரோடு இருக்க முடியாது. ஏன் உயிரோடு இருக்க முடியாது அப்படின்னா, இந்த மண்ணு நம்பி தான் நாம் இருக்கோம். இந்த மண்ணு தான் எல்லாமே விளையுது. நம்ம சாப்பிடக்கூடிய அரிசி முதல் கொண்டு எல்லா காய்கறிகள் எல்லாமே மண்ணில் தான் விளையுது. அவ்வளவு சத்து மண் இருக்குது. ஆனால் நம்ம இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்?
மண்ணை மலடாக்கி
அதை அழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். எதனால் அழிச்சுக்கிட்டு இருக்கிறோம்? பிளாஸ்டிக்குங்கிறத பயன்படுத்தி
மண்ணை மலடாக்கிறோம். மண்ணை மலடாக்காம
மண்ணை பொண்ணாக்குறதுக்கு எல்லாரும் உறுதுணையாக இருக்கணும் அப்படிங்கிறக்க வேண்டியதான் இந்த உலக மண் தினம், வேர்ல்டு சாயில் டே.
மண்ணின் மகத்துவத்தை அறிந்து கொள்ளுதல் மற்றும் மண் வளத்தை பாதுகாப்பது நமது கடமையாகும்.
மண்ணின் மகத்துவத்தை அறிந்து கொள்ளுதல் மற்றும் மண்வளத்தை பாதுகாப்பது நமது கடமையாகும்.
ரசாயன உரங்களை தவிர்த்து
ரசாயன உரங்களை தவிர்த்து இயற்கை வேளாண்மையில் ஈடுபடுவதன் மூலம் இழந்த மண்ணின் தன்மையை மீட்டெடுப்பேன்.
இயற்கை வேளாண்மையில் ஈடுபடுவதன் மூலம் இழந்த மண்ணின் தன்மையை மீட்டெடுப்பேன். மண்ணின் தன்மையை பாதுகாக்க
மண்ணின் தன்மையை பாதுகாக்க அனைவரும் குரல் கொடுப்போம் என்றும் உளமாற உறுதியளிக்கிறேன்.
அனைவரும் குரல் கொடுப்போம் என்றும் உறுதியளிக்கிறேன்.
மண்ணை மலடாக்காமல் பொன்னாக்குவோம்.
மண்ணை மலடாக்காமல் பொன்னாக்குவோம்.
WorldSoilDay,
WorldSoilDay, உலக மண் தினம்.
உலக மண் தினம்.
இந்த மண் இல்லை அப்படின்னா நம்ம யாரும் உயிரோடு இல்லை. நானோ விலங்குகளோ பறவைகளோ யாருமே உயிரோடு இருக்க முடியாது. ஏன் உயிரோடு இருக்க முடியாது அப்படின்னா, இந்த மண்ணு நம்பி தான் நாம் இருக்கோம். இந்த மண்ணு தான் எல்லாமே விளையுது. நம்ம சாப்பிடக்கூடிய அரிசி முதல் கொண்டு எல்லா காய்கறிகள் எல்லாமே மண்ணில் தான் விளையுது. அவ்வளவு சத்து மண் இருக்குது. ஆனால் நம்ம இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்?
மண்ணை மலடாக்கி
அதை அழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். எதனால் அழிச்சுக்கிட்டு இருக்கிறோம்? பிளாஸ்டிக்குங்கிறத பயன்படுத்தி
மண்ணை மலடாக்கிறோம். மண்ணை மலடாக்காம.
மண்ணை பொண்ணாக்குறதுக்கு எல்லாரும் உறுதுணையாக இருக்கணும் அப்படிங்கிறக்க வேண்டியதான் இந்த உலக மண் தினம், வேர்ல்டு சாயில் டே.
மண்ணின் மகத்துவத்தை அறிந்து கொள்ளுதல் மற்றும் மண் வளத்தை பாதுகாப்பது நமது கடமையாகும்.
மண்ணின் மகத்துவத்தை அறிந்து கொள்ளுதல் மற்றும் மண்வளத்தை பாதுகாப்பது நமது கடமையாகும்.
ரசாயன உரங்களை தவிர்த்து
ரசாயன உரங்களை தவிர்த்து இயற்கை வேளாண்மையில் ஈடுபடுவதன் மூலம் இழந்த மண்ணின் தன்மையை மீட்டெடுப்பேன்.
இயற்கை வேளாண்மையில் ஈடுபடுவதன் மூலம் இழந்த மண்ணின் தன்மையை மீட்டெடுப்பேன். மண்ணின் தன்மையை பாதுகாக்க
மண்ணின் தன்மையை பாதுகாக்க அனைவரும் குரல் கொடுப்போம் என்றும் உளமாற உறுதியளிக்கிறேன்.
அனைவரும் குரல் கொடுப்போம் என்றும் உறுதியளிக்கிறேன்.